ஹாய் ஒன். ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, 10th standard Tamil நேற்று முடிஞ்சது இல்லையா? ஸோ ஆல்ரெடி நியூஸ்லலாம் வந்திருக்கும், எல்லோரும் பார்த்துருப்பீங்க. அண்ட் ஆல்சோ வந்து பார்த்திங்கன்னா நிறைய மாணவர்கள் இதை பற்றி பேச சொல்லி என்கிட்ட சொல்லியிருந்தாங்க. அண்ட் எனக்கு தெரிஞ்ச நேற்று வந்து மோஸ்ட்லி எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும். ஸோ இது எவ்வளோக்கு எவ்வளோக்கு வந்து எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணணுமே பண்ணுங்கள். வியூஸுக்காக நான் சொல்லலை, ஏன்னா ஒரு பிரச்சனை. என்ன பிரச்சனை அப்படின்னா, பிரிவு 2 பகுதி 3ல் பிரிவு 2 33வது கேள்வி, நெடுநாளாக பார்க்க எண்ணியிருந்த பண்ணியிருந்தேன்னு கொடுத்துருக்காங்க, பா கொடுத்துருக்காங்க, ஏ வரும். எண்ணியிருந்த உறவினர் ஒருவர் எதிர்பாராத வகையில் உங்கள் வீட்டிற்கு வந்தால் அவரை விருந்தோம்பல் செய்வதை குறித்து எழுதுக. இப்போது நான் என்னோடைய கொஸ்டின் என்ன அப்படின்னா, இது தப்பு தான். பண்ணியிருந்தங்கிறது மீனிங் வந்து மாறுது, தெரியாமல் அந்த வேர்டு வந்து மாறி இருக்கு. ஏங்கிறது வரணும், பாங்கிறது அவங்க போட்டாங்க, சரி ஓகே. ஆனால் மீனிங் மாறுறனால கண்டிப்பாக 10 லட்சம் குழந்தைங்க எழுதுகிறாங்க, கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா மார்க் கொடுக்கணும். இல்லைன்னு நான் சொல்லலை, மார்க் வந்து கிரேஸ் மார்க் வந்து கொடுக்கணும். கவர்மெண்ட் சார்பில் இது வந்து கரெக்டாக வந்து என்னென்னு பார்த்து ஆன்சர் கீ வர டைம் அவங்களுக்கு வந்து தெரியும். ஆன்சர் கீ வர டைம் வந்து நமக்கு தெரியும், சாரி நமக்கு வந்து தெரியும். பட் இது வந்து ஆசிரியர்கள் எல்லாம் கூடி பேசி கண்டிப்பாக இது வந்து மார்க் வாங்கி கொடுக்கணும்னு நான் சொல்கிறேன். அண்ட் கவர்மெண்ட் இது வந்து கரெக்டாக வந்து என்னென்னு பார்க்கணும் கண்டிப்பாக. ஏன்னா பண்ணியிருந்த அப்படிங்கிறது மீனிங் மாறுது இல்லை. என்ன தான் வந்து நல்லா படிக்கிறவங்க இருந்தாலும் படிக்க முடியாத பசங்களுக்கு அது மீனிங்லெஸ்ஸாக தோணும். இன்னொரு விஷயம் தெரியுங்களா, எனக்கு வந்து பர்சனலி ஸ்டூடெண்ட்ஸ் சொன்னது, இந்த கொஸ்டின் தப்பாக கேட்டிருக்காங்க. 32வது எவையெல்லாம் அறியேன் என்ன என்று கருணையின் கூறுகிறார், அது லாஸ்ட் இயர் நினைக்கிறேன். இந்த கொஸ்டின் கரெக்டு தான், இந்த கொஸ்டின் எல்லாத்துக்கும் தெரியும் தான். இப்போ 33வது ஆப்ஷன், அதாவது 3 கொடுத்து 3 கொடுத்து 2 எழுதணும் இந்த ஆப்ஷனில். 1 கம்பல்சரி, அதாவது மனனம் வந்து கம்பல்சரி. 34வது வந்து கம்பல்சரி. அப்போ மீதி இருக்க 2ல் நீங்கள் ஏதோ ஒன்று தான் எழுதணும். இப்போ 33 நம்பி எழுதியிருப்பாங்க, சரி கிரேஸ் மார்க் வாங்கி கொடுத்துடலாம், ஓகே கிரேஸ் மார்க் வந்து போட்டுட்டாங்கன்னு வச்சுக்கலாம். 32 கரெக்டாக எழுதுறவங்களுக்கும் ஓகே மார்க் கிடச்சிரும். 33 தெரிஞ்சவன், ஐ மீன் நான் கேட்குறேன், தமிழே தெரியாதவன் இருப்பான்ல, 33 வந்து தெரியாமல் அதை அட்டன் பண்ணியிருந்தா, ஐ மீன் ஆன்சரு தெரியாமையோ ஏதோ ஒன்று ஓனாக எழுதலாம்னு அட்டன் பண்ணியிருந்தா, 32 அதாவது ஆப்ஷன்ஸ் கம்மியாகுது இல்லையா, ஆப்ஷன்ஸ் வந்து கம்மியாகுது. 32 33 ரெண்டு ஆப்ஷனில் ஏதோ ஒன்று எழுதலான்னு சொல்லிட்டு ஆப்ஷன் கம்மியாகுது இல்லையா. நான் என்ன சொல்கிறேன்னா, அந்த ஆப்ஷன் கம்மியாகிறனால எல்லாத்துக்குமே அந்த 3 மார்க் கொடுத்தா நல்லாயிருக்கும். ஏன்னா அந்த கொஷின் தப்புங்க, 33 கொஷின் தப்பு, அந்த வந்து மீனிங் மாறுது. அப்போது மாணவனுக்கு வந்து அங்கே அந்த இடத்துல ஆப்ஷன் கம்மியாகுது. ஆப்ஷன் கம்மியானா எழுதாதவங்களுக்கும் 3 மார்க் போடணும்னு தான் என்னோடய வேண்டுகோள். எழுதாதவங்களுக்குனா இந்த பிரிவு 2 எழுதுகிறவங்க, எழுதாதவங்கன்னா அட்டன் பண்ணுறவங்க பண்ணாதவங்களுக்காக கொடுக்க முடியாது. பிரிவு 2ல் 2 கொஷின் எழுதுனாலே நீங்கள் வந்து மார்க் 3 மார்க் கொடுக்கலாம் அப்படின்னு என்னோட இது. இது வந்து நீங்கள் எப்படி பார்க்குறீங்கன்னு சொல்லுங்கள். அந்த ஸ்டூடெண்ட்ஸ் வந்து எல்லோரும் ஷேர் பண்ணுங்கள் என்னோட இது. பட் 3 மார்க் கொடுத்தா நல்லா இருக்கும். ஏன்னா இருக்கிறதே 3 கொஷின், அதில் 2 எழுதணும், 1 கம்பல்சரி. அப்போது மீதி இருக்கிற 2ல் நீங்கள் 1 எழுதி ஆகணும். பையன் வந்து கன்ஃபியூஷனில் அது மாற்றிருக்கலாம்ல, என்ன சொல்கிறீங்க நீங்கள்? அதனால தான் நான் சொல்கிறேன், எல்லாத்துக்குமே 3 மார்க் கொடுக்கலாம் அப்படிங்கிறது என்னுடைய வேண்டுகோள். பார்க்கலாம் என்ன அப்படிங்கிறது. பண்ணியிருந்தேங்கிறது எண்ணி இருந்தேன், இது சின்ன மிஸ்டேக்காக இருந்தாலும் இது பெரிய மிஸ்டேக் தான். காரணம் என்ன, அப்படியே மீனிங் மாறுது. ஸோ இதுதான் நான் சொல்லணும்னு நினச்சேன். இது வந்து கவர்மெண்ட் பார்வையில் நம்ம வந்து தேர்வுத்துறை வந்து டக்குன்னு அதை ஆக்ஷன் எடுக்கணும்னு நான் நினைக்கிறேன். அண்ட் நேற்று நியூஸ்லேயே வந்துருச்சு, நான் பார்த்தேன். அண்ட் ஆல்சோ ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் வந்து தெரியும்னு நினைக்கிறேன். இது முழுக்க முழுக்க ஷேர் பண்ணுங்கள். 10th standard ரொம்ப முக்கியம். 3 மார்க் கிடச்சா நல்லாயிருக்கும். தயவுசெய்து மாணவர்களுக்கு எல்லாத்துக்குமே கிரேஸ் மார்க் 3 மார்க் போடணும்னு நான் வேண்டிக்கிறேன். Thank you.